ஹாய் காய்ஸ், இது எங்கள் ஊரில் இருக்க புத்திர காமேட்டீஸ்வரர் கோவில் தான். மிகவும் சக்தி வாய்ந்த கோவிலுங்க இது. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் இருக்குது இது. இது வந்து அவங்கவுங்க ராசி நட்சத்திரத்தில் 5வது இடத்துல சர்ப்பதோஷம் அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் வந்து ராகு கேது சிலையை அவங்க பிறந்த நட்சத்திரத்தில் வச்சு பூஜை பண்ணுறாங்க. இது மாதிரி பண்ணால் அந்த தோஷம் நிவர்த்தி ஆகி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகுது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்குதுன்னு சொல்கிறாங்க. திங்கக்கிழமையில வர அமாவாசைக்கு காலையில் வந்து 108 சுற்றி வேண்டிக்கிட்டால் கூட குழந்தை பாக்கியம் உண்டாகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலோட மிக சிறப்பே ஆஞ்சநேயரும் விநாயகரும் நேர் எதிரில் இருப்பாங்க. இது வந்து தசரத மகாராஜா அவர் தான் இந்த கோவிலை நிறுவினார். அவர் வந்து குழந்தை இல்லாமல் இருந்து இங்கே வந்து கோவிலை நிறுவி யாகம் வளர்த்தி தான் ராமரே பிறந்தாரு அப்படின்னு ஐதீகமாக சொல்கிறாங்க. இது கோவிலோட என்ட்ரன்ஸில் இருக்க விநாயகர். இவரை கும்பிட்டு தான் நம்ம எந்த செயலாக இருந்தாலும் தொடங்குவோம். அதுக்கப்புறம் அப்படியே உள்ளே போனால் நால்வர் இருப்பாங்க. நால்வரையும் கும்பிட்டுட்டு அப்படியே உள்ளே பார்த்தா அவ்வளோ அழகுங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இவங்க தான் புத்திர காமேட்டீஸ்வரர். எவ்வளோ அழகாக இருக்காங்க பார்த்தீங்களா. அப்பா, பார்க்கவே அவ்வளோ திருப்தியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த கோவிலுக்கு மறக்காமல் வாங்க. குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பாக வரலாம். திங்கக்கிழமையில வந்து காலையில் வேப்ப மரமும் ஆலமரமும் ஒன்றா இணைஞ்சிருக்கும் வெளியே. அங்கே சுற்றும் போது அவ்வளோ நல்லதுன்றாங்க. 7 திங்கக்கிழமை கண்டிப்பாக விரதம் இருந்து கும்பிட்டா நல்லது, கண்டிப்பாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து விநாயகர். அது இல்லாமல் இங்கே வந்து ஆனி மாதம் வர பௌர்ணமியில் புத்திர காமேட்டி யாகம் வளர்த்துறாங்க. அந்த யாகத்தில் அமௌண்ட் சொல்கிறாங்க. அந்த அமௌண்ட்டை கட்டிட்டு நம்ம யாகத்தில் கலந்துக்கிட்டால் ரொம்ப நல்லதுங்க. நானே நிறைய பேருக்கு பார்த்துருக்கேன். அதில் கலந்துக்கிட்டால் அடுத்த வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக குழந்தை நிற்குதுன்றது தான் ஐதீகம். நீங்கள் ஒரு டைம் இந்த கோவிலை வந்து பாருங்கள், பார்த்தா உங்களுக்கே புரியும். எவ்வளோ அழகான கோபுர தரிசனம் இல்லை, மனசுக்கு நிறைவாயிடுச்சு இல்லை இதை பார்க்கும்போதே நம்மளுக்கு. அப்படியே முருகர் இருப்பாங்க, விஷ்ணு எல்லாத்தையும் அப்படியே கும்பிட்டுட்டு போக வேண்டியதுதான். இங்கே வந்து பாருங்கள், 6 முகர் இருக்காங்க. பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. அப்படியே மாரியம்மன் அவங்களையும் கும்பிட்டுட்டு அப்படியே போனால் இது அம்பாளோட கோபுரம். இவங்களுக்கும் தனி கொடிமரம் உண்டு. இவங்களோட பேர் வந்து பெரியநாயகி. இந்த கோவிலோட தல விருட்சம் வந்து பவளமல்லி தான். இப்படியே நம்ம போனால் உள்ளே வந்து அம்பாளை பார்க்க போகிறோம். இவங்களுக்கு தனி கொடிமரம் இருக்குன்னு சொன்னால அது இவங்களோட அம்பாளோட கொடிமரம் இது. இப்படியே போனால் உள்ளே பார்க்கவே அவ்வளோ அழகாக இருப்பாங்க. இவங்க பேர் பெரியநாயகி தாயார். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். இங்கே பார்த்துட்டே இருந்தால் நம்ம அங்கேருந்து கிளம்பணுன்னே தோணாது, அவங்கள பார்த்துனே இருக்கணும் போல் இருக்கும். எவ்வளோ அழகு இல்லை. அதுக்கப்புறம் வந்தால் அப்படியே துர்க்கை அம்மா, துர்க்கையை கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து துர்கை அம்பாளை கும்பிட்டுட்டு அப்படியே சண்டிகேஸ்வரர். இவர் வந்து சிவன் கோயிலோட கணக்கெல்லாம் எழுதுவார். இவர்கிட்ட நம்ம கையை காமிச்சா போதும், கை தட்டணும்னு அவசியம் இல்லை. நிறைய பேர் கை தட்டுறாங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கலாம். எனக்கும் யாரோ சொல்லி தான் தெரியும். நவகிரகம் கும்பிட்டோன்னே வெளியே வந்து சனீஸ்வரர் பகவானுக்கு தனியாக சன்னதியும் சூரிய பகவானுக்கு தனியாக சன்னதியும் இருக்கும். கண்டிப்பாக கோவிலுக்கு வந்தால் அவ்வளோ மனசு நிறைவாக இருக்குங்க. நம்ம வந்து பார்த்து கும்பிட்டு போகிறதுக்கு. ஆனி மாதம் வர பௌர்ணமியில் புத்திர காமட்டி யாகம் பண்ணுவாங்க. கண்டிப்பாக கலந்துக்கோங்க முடிகிறவங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மகிழ்ச்சி. Bye guys.